Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய இதெல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து NIFTY 50ல் ரிசல்ட் பப்ளிஷ் ஆன கம்பெனிஸோட லிஸ்ட்டிலிருந்து நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது DR REDDY. டாக்டர் ரெட்டியில் வந்து ட்ரெண்ட் லைன் கிளாசிஃபிகேஷன்ஸ் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்டர் ரேடார் கொடுத்துருக்குறாங்க. இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, நல்லா கம்பெனி வந்து பிஸ்னஸில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கு. அதே சமயத்தில் இப்போ தான் வந்து ரேடார், அதாவது மக்கள்கிட்ட கேட்சி ஆக ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் இதோடைய அர்த்தம் ஆகுது. இப்போ வரைக்கும் கரண்ட் ரேட் வந்து 5846 இருக்குது. இன்றைக்கி மாத்திரம் 66 ரூபாய் ஏறி இருக்கிறான். Durability score 70, valuation score 55. So financially நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இதோட ஸ்ட்ரென்த்துக்கு ஈக்குவலாக வந்து ப்ரைஸும் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. பட் என்னன்னாக்கா மொமெண்டம் ஸ்கோர் வந்து 46 இருக்கிறதுனால இது நியூட்ரல் ரேஞ்சில் தான் இருக்குது. இனிமேல் தான் பிக்காக ஆகணும். இப்போ இவங்களோட அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட் என்ன சொல்கிறாங்கன்னா 6101ன்னு சொல்கிறாங்க. நம்ம சைடு என்ன வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். பிஇயை பொறுத்த வரைக்கும் இவங்க இன்னும் பை ஜோனில் தான் இருக்கிறாங்க. FUNDAMENTAL மெட்ரிக்ஸை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்ட்ரெஸ்ட் கவர் ரேஷியோ 51 இருக்குது, கரண்ட் ரேஷியோ 2.6 இருக்குது. ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கமாண்டபிலிட்டியாகவும் இருக்குது. ROCE 25 இருக்குது. கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கான ரிட்டர்ன் 25ங்கிறது மிகப்பெரிய லெவலில் நல்ல நல்ல ரிட்டர்ன் தான் நம்ம சொல்லணும். ROE ஈக்விட்டிக்கு உண்டான ரிட்டர்ன் வந்து 19.7 இருக்குது. இதுவும் நல்லா ரிட்டர்ன் தான் சொல்லணும். டெப்ட் டு ஈக்விட்டி 0.1 இருக்குது. வித்தின் the range அக்செப்டபிளில் தான் இருக்குது. PE 17.4 தான் இருக்குது. ஸோ நமக்கு வந்து 25 வரைக்கும் நம்ம வந்து லெவல்ஸ் வச்சுருப்போம். அப்படி பார்த்தா கூட இன்னும் 7-8 பாயிண்ட் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புக் வேல்யூ 3.4 இருக்குது. ஸோ இது வந்து 4.5 5 வரைக்குமா போகலாம். இன்னும் நல்ல கம்பெனி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் கூட கூட எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் 25 பிஇயாகவும் இப்போ பிபி வந்து 5ஆகவும் நம்ம வச்சுக்கிறோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கிறோம். Annual 1 year forward EPS estimation வந்து 337.7 இருக்குது. ஃபோர்காஸ்டர்ஸ் இது பண்ணுறாங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ப்ளஸ் 2.2% சர்ப்ளஸ் எதிர்பார்க்குறாங்க. இந்த வகையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கன்சல்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 35 அனாலிசிஸ்ட் வந்து ஓட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து 11 பேர் வந்து செல் பண்ணதுக்காகவும் 10 பேர் ஹோல்டுக்கும் 14 பேர் வந்து பைக்கும் பண்ணியிருக்கிறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவாக இருக்குது. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் வந்து இயர் ஆன் இயர் க்ரோத் வந்து கம்மியாக இருக்குது. ஆமாம், 5800லேருந்து 4500க்கா குறைஞ்சிருக்கு. நெட் கேஷ் ஃப்ளோ வந்து இயர் ஆன் இயர் வந்து பாசிட்டிவ் க்ரோத் இருக்குது அப்படிங்கிறத போட்டிருக்கிறாங்க. பட் எக்ஸாக்டாக எவ்வளோ வருதுன்னு போடல. நம்மளே ஒரு லேமேன் கால்குலேஷன் போட்டால் கூட 100 வருது, ப்ளஸ் 100 வருது. போன தடவை -900 இருந்தது, இந்த தடவை ப்ளஸ் 100ங்கும் போது அது ஒரு நல்ல சேஞ்சு தான்.
இப்போ இவங்க வந்து இன்னும் வந்து நெகட்டிவ் ட்ரெண்ட்லேருந்து ஸ்லோவாக அப்படியே நியூட்ரலுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் டெக்னிக்கலாக இஎம்ஏ அண்ட் எஸ்எம்ஏ காட்டிக்கிட்டு இருக்குது. இது சப்சிக்வெண்ட்டாக டவுனுக்கு போகிறானா இல்லையான்னு நமக்கு தெரியாது. பட் இப்போ மூமெண்ட் வந்து நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவ் சைடு போயிட்டு இருக்கு. ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில்லாக இருக்குது. அதே மாதிரி எஃப்ஐஎஸ் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கனாக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 0.5% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க டிசம்பர்லேருந்து மார்ச்சுக்கு. டிஐஎஸ் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா 0.3% குறைச்சி வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ இது பேலன்ஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்குவோம். இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல் டீட்டெயில்ஸு குவார்ட்டர்லிக்குள்ளே நம்ம நேராக போயிடுவோம். குவார்ட்டர்லிக்குள்ளே போகும்போது என்ன செய்கிறாங்கன்னா, போன ரெவின்யூ வந்து போன குவார்ட்டரை காட்டிலும் இந்த குவார்ட்டர் கம்மி, ஆனால் போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் கூட. நெட் ப்ராஃபிட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போன குவார்ட்டரை காட்டிலும் இந்த குவார்ட்டர் கம்மி, ஆனால் போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் கூட. சரி, இபிஎஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, போன குவார்ட்டரை காட்டிலும் இந்த குவார்ட்டர் கம்மி, ஆனால் போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் கூட. அப்படி தான் நம்ம எல்லாமே போய்கிட்டு இருக்கு. புக் வேல்யூ வந்து 1698. இப்போ இதுக்கு நமக்கு கால்குலேட் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனையும் தூக்கி நம்ம உள்ள தூக்கி போட்டோம் நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில். இதில் வந்து நம்ம எடுத்திருக்கக்கூடியது வந்து 4318 ரூபா லோ ப்ரைஸாக நம்ம எடுத்திருக்கிறோம். Book value as it is போட்டோம். எல்லா இது வந்து எக்ஸ்பெக்டேஷன் இது வந்து எஸ்டிமேஷன்ஸையும் போட்டாச்சு, குவார்ட்டர்லி ரிசல்ட்டையும் போட்டாச்சு. இப்போ இந்த குவார்ட்டர் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, இந்த வருஷத்துக்கான ஆனுவல் எஸ்டிமேஷன் நமக்கு செட் ஆயிருச்சு. ஒன்று வந்து ஆனுவல் எஸ்டிமேஷன் ஃபார்வர்ட் ஃபோர்காஸ்ட்டில் வந்து 337 to 340ன்னு வந்திருக்கு. அதே சமயத்தில் இபிஎஸ் டிடிஎம்ங்கிறது வந்து 335 வந்திருக்கு. ஸோ இப்போ இது ரெண்டுத்துக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. அதனால 7890 வரைக்கும் மேக்ஸிமம் பொட்டன்ஷியல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். 7890லேருந்து 7900 வரைக்கும் மேக்ஸிமம் பொட்டன்ஷியல் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். சரி, இந்த குவார்ட்டர் இப்போ கடைசியாக அந்த மார்ச் மாதம் குவார்ட்டர் ரிசல்ட் பிரகாரம் இது என்ன பண்ணோம், 6049க்கு வரணும். இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, குவார்ட்டர்லி ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு ஷேரை ஏற்றுறது இல்லை, வர்றதுக்கு முன்னாடியே அந்த ப்ரைஸ் அச்சீவ் பண்ணிவிட்டு ரிசல்ட் வந்தோடனே கீழே இறக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 6104 நெக்ஸ்ட் குவார்ட்டரோடைய ரிசல்ட் 83 இருக்கிறதுக்கு எஸ்டிமேஷன், நம்ம வந்து எல்லாமே எஸ்டிமேஷன் தானே. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான டிடிஎம் எஸ்டிமேஷன் வந்து பிஇ இது ஏபிஎஸ் எஸ்டிமேஷன் வந்து 83.82. அதுக்கு வந்து ப்ரைஸ் ஏறுனாக்கா 6104 ரூபாய்க்கு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. சரி, இப்போ இவன் இறங்குறான் அப்படின்னு சொன்னால் எந்த லெவல் வரைக்கும் இறங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா 57.77, 57.31 வரைக்கும் இவன் வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே இதுக்கு இது அப் ட்ரெண்டில் இருக்கிற வரைக்கும். டவுன் ட்ரெண்ட் வந்துச்சுன்னா அதோடைய கால்குலேஷனே வேறையாக இருக்கும், அதோடைய இது வந்து அமௌண்ட்டெல்லாம் வேறையாக இருக்கும். நமக்கு வந்து முதல்ல 57 5787 கீழே உடைச்சான்னா நம்ம அதை பற்றி பேசிக்கலாம். இப்போ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம உள்ள தூக்கி போட்டோம். இப்போ நம்ம உள்ள தூக்கி போட்டோம். இவன் கரெக்டாக 773 வரைக்கும் லோ வச்சுட்டு இவன் இப்போ அந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக மேலே ஏற போகிறான்னா, கீழே உடைச்சான்னா 5380 5400 வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எங்கே வரைக்கும் வரப்போகிறாங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நமக்கு வந்து ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து என்ன ஆகுதுன்னா, குவார்ட்டர்லி ரிசல்ட்டுன்னு வரும்போது 6104. அடுத்த குவார்ட்டருக்கு மாத்திரம் பாசிட்டிவ் ரிசல்ட்டு நல்லபடியாக கொடுத்து தூக்கினான்னாக்க எஸ்டிமேஷனை தூக்கிட்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால இதை நம்ம வந்து இது மேக்ஸிமம் இப்போ இருக்கக்கூடிய எஸ்டிமேஷன் பொறுத்த வரைக்கும், இபிஎஸ் டிடிஎம் அண்ட் எஸ்டிமேஷனை பொறுத்த வரைக்கும் இது மேக்ஸிமம். ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் ஒரு ஒரு ஸ்டேஜாக மேலே ஏற்றி கொண்டு போவாங்க அப்படிங்கிறது தான். இப்போ இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துகிட்டு 6100 போயிட்டு அப்படியே மேலே எந்திரிக்க போகிறானா, இல்லை அடுத்த குவார்ட்டரில் வந்து புசுக்குன்னு பண்ணி கீழே இறக்கிட்டு அப்புறமா ஏற போகிறானாங்கிறத சப்சிக்வெண்ட் குவார்ட்டர் ரிசல்ட்டில் நம்ம பார்ப்போம். அடுத்த குவார்ட்டருக்கான எஸ்டிமேஷன் வரைக்கும் 6100 வரைக்கும் இப்போ பார்த்துட்டோம். அதை உடச்சிட்டான்னா மேலே போகும். டெக்னிக்கலாகவும் பார்த்துக்கலாம், நம்ம குவார்ட்டர் ரிசல்ட்டில் ஃபாலோ பண்ணிக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளம்.